Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மன் உடனுறை அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா ஏழாம் நாள் முக்கிய நிகழ்வான இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் ஆகிய நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலின் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சித்திரை பெருவிழா கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. அதனைத் தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவின் ஏழாம் நாள் முக்கிய நிகழ்வான இன்று அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை வேதகிரீஸ்வரர் திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் விநாயகர், வேதகிரீஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்மன், வள்ளி தெய்வானையுடன் முருகன் மற்றும் சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட ஐந்து தேர்கள் திருக்கழுங்குன்றம் நான்கு மாட வீதிகளிலும் சுற்றி வருகிறது. இந்த தேரினை பக்தர்கள் நமச்சிவாயா எனும் கோஷம் முழங்க வடம் பிடித்து இழுத்துச் செல்கின்றனர். இதில் பெரிய தேரில் அருள்மிகு ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இத்திருவிழாவில் உள்ளூர் மட்டும் அல்லாது வெளியூர்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.